பஞ்சமி பரிதவிக்க வைத்துவிடும். பஞ்சமி திதி பரிதவிக்க வைக்கும். குடும்ப வாழ்க்கை, தொழில், புகழ், அந்தஸ்து எல்லாம் இருக்கும். அவங்கவுங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஆனா பயன்படுத்த முடியுமான்னு கேட்டீங்கன்னா இதுல ஏதோ ஒரு வகையில இவங்களுக்கு வந்து பயன்படுத்த முடியாமல் போயிடும். இருந்தாலும் பயன்படுத்த முடியாது. பெரும்பாலும் ஐந்தாவதாக பஞ்சமியில் பிறந்தவரும் ஐந்தாவதாக பிறந்தவர், ஒரு குடும்பத்துல ஐந்தாவதாக பிறந்தவரும் பஞ்சமியில் பிறந்தவரும் குடும்பத்தில் ஐந்தாவது நபராக பிறந்தவர் வாழ்க்கையில் திருமணமோ குழந்தையோ பரிதவிப்பார்கள் என்ற கணக்கு உண்டு. குழந்தை, தொழில், இதுல ஏதோ ஒண்ணு பாதிப்பார்கள். பெண் உறவுகளால் அதிகம் பாதிக்கப்படுபவர்கள் இவர்களே. இந்த தாய், சகோதரி, மனைவி, பெண் குழந்தைகள் பெண்ணாக இருந்தால் தகப்பன், சகோதரன், கணவன், ஆண் வாரிசு. எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கா எழுதுறதுக்கு? பள்ளிக்கூடத்துல பரீட்சை எழுதும் போதுதான் பரீட்சை எழுதி இப்ப எழுதுறீங்க, ஏதாவது கஷ்டமா இருக்கா? ஆண்களாக இருந்தால் பெண் உறவுகள், பெண்களாக இருந்தால் ஆண் உறவுகள். இப்ப ஆண் உறவுகளுக்கு தான் சொல்லியிருக்கிறேன். ஓகே, பெண் உறவுகள் மூலம் பாதிக்கப்படும்னா பெண்களாக இருந்த பெண்களுக்கு போடு, பெண்களாக இருந்தால் ஆண் உறவுகள். இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே. இந்த பஞ்சமி திதி தான் அந்த பழமொழி, பாத்துக்கிறேங்க, எழுதுப்பா. இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே. இவர்கள் கெட்டது பெண்ணாலே. ஆணாக இருந்தால் பெண்ணாலும் பெண்ணாக இருந்தால் பெண்ணாலுமே பாதிக்கப்படக்கூடியது இந்த பஞ்சமி. பஞ்சமி திதிகள் செய்யக்கூடிய காரியங்கள் பரிதவிக்கும். பஞ்சமி திதிகள் செய்யக்கூடிய காரியங்கள் பரிதவிக்கும். திரிசூனிய ராசி மிதுனம் கன்னி, திரிசூனிய கிரகம் புதன்.